அடுத்ததாக we round up.
புதிய கடவுச்சீட்டுகளை விநியோகிக்கும் செயற்பாடு நேற்று முதல் ஆரம்பமானது. ராஜதந்திர கடவுச்சீட்டு, உத்தியோகபூர்வ கடவுச்சீட்டு மற்றும் சாதாரண கடவுச்சீட்டுகள் மூன்று வெவ்வேறு வர்ணங்களில் தயாரிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய பல மாதங்களாக நிலவிய கடவுச்சீட்டு விநியோக பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று முதல் விநியோகிக்கப்படும் புதிய சாதாரண கடவுச்சீட்டானது கருநீல நிறத்தை கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய கடவுச்சீட்டு நாற்பத்தெட்டு பக்கங்களை கொண்டுள்ளது. அந்த கடவுச்சீட்டு உள்பக்கங்களில் நாட்டின் வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை முன்பதிவு செய்யப்பட்டுள்ள எழுபத்தைந்தாயிரம் கடவுச்சீட்டு விரைவில் விநியோகிக்கப்படும் எனவும் மீண்டும் கடவுச்சீட்டு தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்றும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலில் வேலை எதிர்பார்த்துள்ளவர்களுக்கு பணம் செலுத்துமாறு வரும் அழைப்புகளுக்கும் தமது பணியகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. பணம் செலுத்தியுள்ள இஸ்ரேலில் தொழில் எதிர்பார்த்துள்ளவர்கள் எவரும் மீண்டும் பணம் செலுத்த தேவையில்லை என சர்வதேச விவகாரங்களுக்கான பிரதி பொது முகாமையாளர் காமினி செனரத்யாப்பா தெரிவித்துள்ளார். அடையாளம் தெரியாத நபர் ஒருவரிடமிருந்து இஸ்ரேலில் வேலை எதிர்பார்த்துள்ளவர்களுக்கு தொலைபேசி அழைப்புகள் மூலம் பதினான்காயிரத்து எழுநூறு ரூபாவை செலுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு நேற்று பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ள பின்னணியில் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முட்டைகளை பதுக்கும் வர்த்தகர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் சுற்றி வளைப்புகளை துரிதப்படுத்த நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி சந்தைக்கு முட்டை விநியோகம் தடைப்பட்டாலோ அல்லது மொத்த முட்டை விநியோக நடவடிக்கை மட்டுப்படுத்தப்பட்டாலோ சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவல் பிரிவின் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். அண்மைய நாட்களில் இருபத்தெட்டு ரூபாய் முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது நாற்பது ரூபாவாக அதிகரித்துள்ளது. சந்தையில் அதிகரித்துள்ள தேங்காய் விலை அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் வரை அமுலில் இருக்கும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டின் சில பிரதேசங்களில் தேங்காய் ஒன்று தற்போது நூற்று எண்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. நகர்ப்புறங்களை அண்மித்த பகுதிகளில் குறைந்த விலையில் தேங்காயை விற்பனை செய்வதற்கான விசேட வேலை திட்டத்தை எதிர்வரும் நாட்களில் ஆரம்பிக்க உள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அம்பாறை சம்பாந்துறை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டின் கட்டட வேலைக்காக கொட்டப்பட்டிருந்த மணலிலிருந்து இந்த கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு வழங்கப்பட்ட தகவலின் பின்னர் அந்த கைக்குண்டை செயலிழக்க செய்வதற்கான பணிகளில் விசேட அதிரடிப்படையினர் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் சம்பாந்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.